சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா அந்த வீரனா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அரும் அளவெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சோற்றிலே கால் வைத்தால்தான் நாம் எல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் வாழ்நாள் முழுவதும் வயற்காட்டில் உழைத்து வரலாறு பேசிக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அழைப்பினை ஏற்ற விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மேல வரவு அன்பானன் காமேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி போராட சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு நம்பிக்கை நட்சத்திர நாயகன் பாஸ்கர் என்கின்ற ஜாக்கி நினைவாக ஏ வல்லாளப்பட்டி தமிழ்நாடு காவல்துறை பசும்பொன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ்பெற்ற ஏ வல்லாளப்பட்டி கந்தன் அழகி சி ஆர் ராம்குமார் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
அழைப்பினை ஏற்ற விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேல வரவு காமேஷ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி போராட சூட்டி மதுரை மாவட்டம் வடமஞ்சி விரட்டின் அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மேல வளவு ஜாம்பவான் ஐயனார் கோவில் காலை சார்பாகவும் மேல வளவு காமேஸ்வரர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசு பரவர் கொண்டாட வருகின்ற காலையா, அதை நம்பிக்கைக்கு முடிக்கின்ற வீரர்களா, பெண்கள் குலவையிட்டால் காலையும் தொடராது, ஆண்கள் விசிலைத்தால் நாடுபடி வீரர்களை மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசிலின் சத்தமா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட நடிக்கின்ற வீரர்களா, வீரர்கள் சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக குறைத்து வாசி என்ன மாதை நாராக புனைத்து
காலையில் கழுத்தில் திணித்து
இரவு ஓட்ட முறையோட்ட ஆடி மாட்டோமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாட்டி ஈராறு காலையர்களா?
நான் உன்னை தொட்டு விலகி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த வல்லாரவற்றி மண்ணிலே பொழுதி வரைக்க காலையின் ஆட்டமாய் பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடு நல்ல மாடு, நீமு நல்ல நீ நல்ல ஜோராசில் எதிரிகளை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்கமருங்க.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்தீரா.
காலையா
இல்லை காலை இருவராக பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப நாட்டினுடைய உரிமையாளர்களே, ஆடுபிடி வீரர்களே, காலை களமமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமையில் சிலாடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வீட்டில் அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் பிறந்த காலை.
அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அழைப்பதனை ஏற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஐஸ் கடை உரிமையாளர் மேலூர் குமார் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வடமஞ்சி விரட்டி முதன்மை ஜாம்பவான் பட்டம் பெற்ற ஜாம்பவான் ஐயனார் கோவில் காலை சார்பாகவும் மேலவளவு காமேஸ்வரர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசு மருதர் கொம்பால் மிரடுகின்ற காலையா? அதை ஒன்றுக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வெளிச்ச ரத்தம் ஆதி சங்கர் சார்பாக வல்லாளப்பட்டி பவித்ராஜ் சார்பாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் C T N திருப்பதி தேவர் அவரது வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படி மடக்கிய நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்தினார்.
எந்நேரம் அன்னக்கிளிய கையிலிருந்து நித்தம் நித்தமாடி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் வாங்கினார்.
வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியால் ஆசி பெற்று மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பெரிய ஊர் சோதி எம் எம் கே பாய் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
போவது யார் என்று பொறுத்திருந்த பாருப்பா.
சீட்டி அடியுங்க,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறப்பு நாடு மேலவளவு ஜாம்பவான் ஐயனார் கோவில் காலை சார்பாகவும் மேலவளவு பாண்டி காமேஸ்வரர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, எழுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க,
வீரர்களுக்கு காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, வேறு வழங்கி வீட்டாம
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
பலவிட்டால் காலையின் பதினாறு
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஒருவர் பெண்களின் உறவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசிலின் சத்தமா?
ஒரு சத்தத்தில் மாடு நல்ல மாடு, நீனு நல்ல நீனு நல்ல ஜோராசிரி எதிரிகளை
உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் உற்சாகம். வட்ட ஓட்டி கலப்பி திட்டம் ஈட்ட சொன்னால் ஆடு மலகோடு
வீசு காற்றில் மேனி அசையா
வீரியத்தை தெரிய.
ஏழு வண்ண நிறத்தில் அடே பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துல ஆண்கள் யாரும் நிக்காதீங்க. பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துல ஆண்கள் யாரும் நிக்காதீங்க. கமிட்டி கொஞ்சம் வெளியே போய் பாருங்க. சிட்டி அடியுங்க,
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பினேற்ற வருகை பொறுத்தல்ல சிம்மபுர நாயகன் அன்பு சகோதரன் பிரசன்னாபுர விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
அப்புறம் அந்த பெண்கள் பக்கம் நிக்கிற இருசக்கர வாகனங்கள் அப்புறப்படுத்திருங்க. டாடா சொல்லி நிக்கிற பாருங்க, அதை எடுத்துருங்க. காவல்துறை போங்க சார்.
அந்த டாடா ஏஸ் இருசக்கர வாகனம் எல்லாத்தையும் எடுத்துருங்க. காவல்துறை வர்றாங்க, ஃபைன் அடிச்சு விட்டுருவாங்க. ஆண்கள் நிக்காதீங்க, பெண்கள் பார்த்தா ஆண்கள் நிக்காதீங்க, போங்க அந்த பக்கம் போயிருங்க. நிறைய இடம் கிடக்கு, போயிருங்க, அந்த பக்கம் போயிருங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரம் சிறுகொடி நாடு மேலவளவு ஜாம்பவான் ஐயனார் கோவில் காலை சார்பாகவும் மேலவளவு காமேஸ்வரர் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு விடுவீர்கள். காலை களம் பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மண்ணின் மைந்தர் திரு ராமர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். ஏ வல்லாளப்பட்டி மண்ணின் மைந்தர் திரு ராமர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற நாகம்மாள் குழு சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களையும் பாளையம் உற்சாகப்படுத்த மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரம் சிறுகொடி நாடு மேலவளவு ஜாம்பவான் ஐயனார் கோவில் சகலை சார்பாக மேலவளவு பாண்டி காமேஸ்வரர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வடக்கு மாவட்டம் வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வெளிச்சநத்தம் ஆதிசங்கர் சார்பாக வல்லாளப்பட்டி கவித்ராஜ் சார்பாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் C T N வில்லங்கம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பெரிய ஊர்சேரி,
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பெரிய ஊர்ச்சேரி M M K boy brothers ஒரு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவது காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பாமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
புகழ்வேணியா.
சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை வடக்கு மாவட்ட மாணவரின் அமைப்பாளர் வெளிச்சனத்த மாவி சங்கர் சார்பாக வல்லாளப்பட்டி கவித்ராஜ் சார்பாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் C T N வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு பெரிய ஊர்ச்சேரி எம்எம்கே வாலிபர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான கொட்டகை ஸ்டேஜ் அன்பளிப்பளித்த ஜோதிராஜ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான வேலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த வார்டின் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஜாம்பவான் பட்டம் பெற்ற சேரும் சிறுகொடி நாடு மேலவளவு ஜாம்பவான் ஐயனார் கோவில் காலை சார்பாகவும் காமேஸ்வரர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அழைப்பதனேற்று விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாகம்மாள் குழு அணித்தலைவர் வசந்த் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேல வளவு ஜாம்பவான் ஐயனார் கோவில் காலை சார்பாக பாண்டி காமேஸ்வரர் சார்பாக மேலும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் அனைத்து சுற்று நிகழ்ச்சியிற்கும் இரண்டாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அட்டப்பட்டி கோபி கார்த்திக் அன்பு சொந்தங்கள் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக வாடிவாசல் புகழ்பெற்ற ஏ வல்லாளவட்டி கந்தனழகி சி ஆர் ராம்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு வெள்ளி நாணயம். அழைப்பதனை ஏற்ற விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அரியக்குடி மண்ணின் மைந்தர் திரு செல்வம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வேங்கைப்பட்டி செல்வம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
ஆற்றல் மிக்க காலையா?
மேலும் சிறப்பு பரிசாக கபாடியின் கதாநாயகனை வல்லாரப்பட்டி நிசு தபித் ராகவன் பஞ்சிகாஸ்ரீ சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் பலவையிட்டால் காலையில் சதுராடு.
இந்த சுற்று முடிந்த வருகிற புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் மாவூர் மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவரது கைதி காலை. ஆக காலை நிறுவனத்திற்காக மட்டங்கிப்பட்டி வீரர்கள் உடனடியாக ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? இன்றைய வீரர்
ஆலய வரலாறு
வரலாறு வகிக்க போவது காலையா?
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் பதினாறு.
ஆண்கள் சிரித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்ணை குலவை சத்தாமா?
ஏ வல்லாளப்பட்டி மங்கி மைந்தர் ஜெகன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களின் காலையில் உற்சாகப்படுத்துங்க.
வெளி விரட்டின் ஆட்ட
சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக C K Mangalam brand brothers ஜவுளி ஸ்டோர் சார்பாக
வெளி விரட்டின் ஆட்ட நாயகன் நயம் காலை உரிமையாளர் ஜெகன் கோபி அவர்கள் விழாக்களின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை மாலையும் உற்சாகப்படுத்துங்கள். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை வடக்கு மாவட்ட மாணவரை அமைப்பாளர் வெளிச்சநத்தம் ஆதிசங்கர் சார்பாக வல்லாரப்பட்டி தபித்ராஜ் சார்பாக வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் C T N வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை வடக்கே வடக்கே வீரமன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பெரிய ஊர்ச்சேரி மாலை பிரதேச வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த
அப்ப அப்ப முன்னாடி இருக்கிறவங்க வாங்க, இங்க வாங்க, எல்லாரும் வாங்க, விட்டு வாங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
மட்டுங்கள்.
வீரர்களை பாளையம் உற்சாகப்படுத்துங்க.
மதுரை வடக்கு மாவட்ட மாணவர்கள் அமைப்பாளர் வெளித்தரத்த ஆதி சங்கர் சார்பாக, வல்லாளப்பட்டி தமிழ் ராமவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவரவரது வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஒரு சிறிய மாற்றம்.
அப்போ.